ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sathiya's jewellery collection. So இன்றைக்கி நம்ம சேனலில் different different type of collections பார்த்துடலாங்க. செயின், மோதிரம், கம்மல், அந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐம்பொன் விசிறி தோடு தான். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்கணும். அண்ட் லைக் நம்பரோட நீங்கள் நம்ம சேனலை பற்றி, ஐ மீன் நீங்கள் நம்மக்கிட்ட ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரி கலெக்ஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றி கலெக்ட் கமெண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் யார் வந்து இந்த இந்த ஒரு விசிறித்தோட வாங்க போகிறா, கிவ் அவே கிஃப்ட் வின்னர் யாருன்றதை அனௌன்ஸ் பண்ணிடுவோம். சரி வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயின் தான். So chain with Om dollar. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங்கில் கிடச்சிருங்க. ஃபோமிங்கில் வந்துட்டு நம்ம ஃபோமிங்னா என்னென்னா உங்களுக்கு கோல்டோடு சேர்த்து போடும்போது பார்க்குறதுக்கு அச்சசல் அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஒன் கிராம் கோல்டுங்க. அதாவது ஒன் கிராம் கோல்டுனா நிஜமாகவே கோல்டில் வந்து இதை மிக்ஸ் பண்ணலை. இது வந்துட்டு உங்களுக்கு ஒன் கிராம் பாலிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் கோல்டு கூட வேர் பண்ணும்போது ரியலாக கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ கோல்டு இமிட்டேஷன் இது, அவ்வளோதான். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓம் டாலருமே ஃபோமிங்கில் கிடச்சிரும். அண்ட் இந்த செயினுமே வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் கிடச்சிரும் ஃபோமிங்கில் கிடச்சிரும். பார்க்குறதுக்கு அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் எயிட் டபுள் நைன் மட்டும்தான். டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாமரை டாலர் செயின் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொனில் வந்துடும். அண்ட் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் வித் கீழே வந்து ஐம்பொன் பீட்ஸ் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஹார்டின் இருக்கிற மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஒன் தேர்ட்டி ருபீஸ் வரும். நல்ல ஒரு லென்த் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு வந்துடும். அண்ட் டாலர் பேக் சைட் க்ளோஸ்டுங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். தௌசண்ட் ஒன் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஒன் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஹார்டின் செயின் கிடைக்கும். பட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நார்மலாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஹார்டின் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ அது மாதிரி கிடையாது. இது ரெண்டு பக்கமும் ஹார்டின் வர மாதிரி ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டி வித் கேரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால தௌசண்ட் ஒன் தேர்ட்டி ருபீஸ் இதோட ப்ரைஸ். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஒன் இயர் கேரண்டியோட வந்துடும். ஸோ அடுத்தது பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு லோட்டஸ் தா கீழே வந்து உங்களுக்கு தாமரை பூ இருக்கிற மாதிரி அண்ட் அது கீழே பீட்ஸ் இருக்கிற மாதிரி மேலே மயில் தொகையை விரிச்சுன்னு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்து கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு லுக் இருக்கும் செயினுமே.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிங்க, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் இதில் டாலர் தனியாக வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம், அல்லது செயின் வேணும்னாலும் நீங்கள் தனியாக கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆய் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். குவாலிட்டி வைஸ் நம்ம எப்பயுமே வந்துட்டு சூப்பராக தான் கொடுப்போம். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அன்னப்பறவை இருக்கிற மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வந்துடும். ஐம்பொன் டாலர். அண்ட் இந்த செயின் பார்த்திங்கன்னா நம்ம காலங்காலமாக கோல்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு செயின் பேட்டர்ன் தான் இது. இந்த கோதுமை பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ அந்த பேட்டர்ன் செயின் தான். டாலர் பார்த்துக்கோங்க, ரொம்பவே ப்ரெட்டியாக இருக்கும். கீழே ஒரு ஃப்ளாரில் ஒயிட் டாட் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒயிட் ஸ்டோன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு இது க்ளோஸ்டுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன், அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணால் கோல்டு மாதிரியே தாங்க இருக்கும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். நம்ம இன்றைக்கி காமிக்கிற எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேரண்டியும் இருக்குங்க. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயின் தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் சூப்பரான ஒரு லுக் இருக்கும். பார்க்க அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணல, அதுக்கு பதிலாக முத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செயின் பார்த்துக்கோங்க. செயின் வந்து இந்த மாதிரி ஒரு டைப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ அங்கங்கே உங்களுக்கு கட் ஒர்க் இருக்கும். சூப்பரான ஒரு லுக் இருக்குங்க. ஸோ இது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்துடும். லோட்டஸ் வந்து லோட்டஸ் வந்து பார்க்க ரியல் கோல்டு பென்டென்ட் மாதிரியே இருக்குது. ரொம்ப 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 அழகான பேட்டர்ன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி யாரும் வேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ தான் வந்து நியூ டிசைன் இது. ஸோ தீபாவளிக்காக வந்திருக்கிற நியூ டிசைன். ஸோ உடனே ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நியூ டிசைன் அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட்டாக மூவிங் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஆர்டரை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நைன் எயிட்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தான். உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் தான். இது உங்களுக்கு அகெயின் லோட்டஸ் பேட்டர்ன்லேயே வருது. ஷேப்பில் உள்ள லோட்டஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்ம இன்னைக்கு காமிக்கிற டாலர் செயின் எல்லாமே ஐம்பொன் டாலர் செயின் தான். ஸோ கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முத்துக்கள் தொங்குற மாதிரி, ஐ மீன் அந்த ஐம்பொன் பீட்ஸே வந்து தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரொம்பவே ப்ரெட்டியாக இருக்குது. செயின் உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துருங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் இது. இது வந்து உங்களுக்கு thousand thousand four fifty five வரும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். ரொம்ப அழகான பேட்டர்ன். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயின் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துருங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். உடனே ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன்.
அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஹார்டின் பேட்டர்ன் செயின் தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட் காம்பினேஷனில் வந்துடும். செயின் உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்ன், பேக் சைடு நார்மலாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ், எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ஐம்பொன் டாலர் வந்துடும். ஹார்டின் பேட்டர்னில் வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தாங்க அவைலபிள். பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னப்பறவை ரெண்டு இருக்கிற மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. ரெண்டு அன்னப்பறவை இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க ஐம்பொன்னில். அண்ட் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முத்துக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. சீரியஸாக அப்படியே பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரி இருக்குது. இதுக்கு செயின் உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்ன்லேயே வந்துடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ஹார்டினில் வந்துடும். ஒரு மாதிரி ஒரு ரிங் மாதிரி கொடுத்து உள்ளே ஹார்ட் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா மட்டும்தான். தௌசண்ட் டூ டென் மட்டும்தாங்க. சீரியஸாக சூப்பரான ஒரு லுக் கிடைக்கும். கண்டிப்பாக வேர் பண்ணிங்கன்னா கோல்டான்னு தான் கேட்பாங்க. ஸோ அவ்வளோ அழகான ஒரு லுக் இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா மட்டும்தான். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் டூ டென் மட்டும்தான். சூப்பரான ஒரு குவாலிட்டி அண்டு ஃபினிஷிங் எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்கும். அண்ட் இங்கே ஐம்பொன்னில் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து இங்கே ஸோ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய கல்லாக கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரெட் ஸ்டோன் பாருங்கள், அது கூட பெருசு பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க. பட் இது பாருங்கள் உங்களுக்கு கோல்டில் வர்ற மாதிரியே அப்படியே குட்டி குட்டியாக ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ போன வீடியோவுக்கு வந்து நம்ம இந்த ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதை வந்து யார் இன்றைக்கி வின் பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஸோ நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ இந்த முகப்பு தாலி செயின் கலெக்ஷன் தான். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம இப்போ கமெண்ட் பிக்கரில் வந்துட்டு யார் அந்த கிவ் அவே கிஃப்ட் வின்னர் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கிவ் அவே கிஃப்ட் வின்னராக இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து வித்தின் அ வீக்குள்ளே உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்ப லேட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கமெண்ட் பிக்கரில் செக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டென் கமெண்ட்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் தான் சார் வின்னர். ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. Thank you.